விண்வெளியில் செயற்கைகோள்களை இணைப்பது சவாலான காரியம் என்றும் அதை இந்தியா வெற்றிகரமாக சமாளித்துள்ளதாகவும் தந்தி டிவிக்கு பிரத்யேக பேட்டியளித்த இஸ்ரோ முன்னாள் விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை தெரிவித்துள்ளார்.
இது ஒரு ஒரு மிக மிக முக்கியமான தருணமாக பார்க்குறேன். ஏன்னா நிலவில் இறங்குனதும் சரி, செவ்வாய் கிரகத்தை அடைஞ்சதும் சரி, அது வந்து முக்கியமாக ஆர்பிட் ரிலேட்டடாக இருக்கிறது தான். இங்கிருந்து அனுப்புகிறோம், அது சரியாக அனுப்பணுமா, சரியாக அங்கே போகிறோமா, அதனுடைய இதில் வர்றோமா அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி அது ஒரு இடத்துல இறங்குறதும் சரியாக இறங்குற மாதிரி இருக்குது. ஏன்னா நிலவு அங்கேயே இருக்குது, கிட்டத்தட்ட அங்கே அது மாதிரி மாதிரி தான் போகிறோம், அந்த இடத்துல போய் இறங்குறோம். ஆனால் முக்கியமாக வந்து ரெண்டு செயற்கைக்கோள்கள் அதனுடைய வேகங்களில் போயிட்டு இருக்கும் பொழுது அவற்றை வந்து இருபது கிலோமீட்டர் கொண்டு வந்து பக்கம் கொண்டு வந்து இணைக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிக மிக சவாலான காரியம். அதுவும் மிக மிக முக்கியம்னா சர்வதேச விண்வெளி மையம் மாதிரி பெரிய ஒரு கலன்கள் இணைக்கிறதை விட சிறிதாக, இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறுசு தான், பெருசு பெருசாக நானூறு சென்டிமீட்டர் அந்த மாதிரி தான் இருக்குது. அப்போ அதை வந்து இணைக்கிறது அப்படிங்கிறது வந்து மிக மிக சவாலான காரியம். அதை வந்து நாம் நிகழ்த்தி இருக்கிறோம் அப்படின்னா பெரிய செயற்கைக்கோள்கள் இணைப்பது கஷ்டம் இல்லை. ஏன்னா இது வந்து மிக மிக சவாலான காரியம். அவ்வளவு பெரிய ஆர்பிட்டில் இது ரெண்டு சிறு கலன்களை இணைப்பது அப்படி கொண்டு பக்கத்தை கொண்டு வர்றதே மிக கஷ்டம். கொண்டு வந்துட்டு ரெண்டையும் பத்திரமாக இணைப்பது அப்படிங்கிறது மிக மிக சவாலான காரியம். அந்த சவாலை இந்தியா மிக மிக சரியாக சமாளிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
இஸ்ரோவின் ஸ்பேடெக்ஸ் திட்டம் வெற்றி பெற்றது விண்வெளி நிலையம் அமைப்பதற்கான முன்னெடுப்பு நடவடிக்கை என விண்வெளி ஆர்வலர் கவியரசு கூறியுள்ளார்.
இந்தியாவுடைய own space station I S R O construct பண்ண போகிறாங்க. அதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பகுதிகளாக, அதாவது என்டையராக ஸ்பேஸ் ஸ்டேஷனை பண்ணிட முடியாது. அதனால் ஒரு ஒரு பகுதிகளாக ஒரு ஒரு சேட்டலைட்டில் ஒரு ஒரு லான்ச் வெஹிக்கலில் விண்வெளிக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே போய் இணைப்பாங்க. அந்த இணைப்புக்கு ஒரு முன்னெடுப்பு நடவடிக்கையாக தான் இன்றைக்கி இந்த ஐஎஸ்ஆர்ஓ ஐஎஸ்ஆர்ஓட ஸ்பேடெக்ஸ் மிஷனை பார்க்கப்படுது. இதுக்கப்புறம் தான் இதிலிருந்து ஒரு சேட்டலைட்லேருந்து இன்னொரு சேட்டலைட்டுக்கு பவர் டிரான்ஸ்ஃபர் ஆக போகுது. அந்த டிரான்ஸ்ஃபர் ஆகிற நிகழ்வு ரொம்ப முக்கியமான நிகழ்வு, ரொம்ப ரொம்ப முக்கியமான எக்ஸ்பெரிமெண்ட். நம்மளுடைய விண்வெளி சரித்திரத்தில் இது ஒரு முக்கியமான நாளாக நம்ம எல்லாருமே இதை பெருமையாக பார்க்கலாம்.
ஸ்பேடெக்ஸ் திட்டம் வெற்றி பெற்ற நிலையில் வெற்றிக்கு உழைத்த அனைத்து விஞ்ஞானிகளுக்கும் இஸ்ரோ தலைவர் நாராயணன் பாராட்டு தெரிவித்துள்ளார். இஸ்ரோ தலைவராக இருந்த சோம்நாத்தின் பதவிக்காலம் முடிவடைந்த நிலையில் புதிய தலைவராக தமிழகத்தைச் சேர்ந்த நாராயணன் பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்நிலையில் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் இஸ்ரோ விஞ்ஞானிகளை தொடர்பு கொண்ட நாராயணன் வெற்றிக்கு உழைத்த அனைத்து விஞ்ஞானிகளையும் பாராட்டுவதாக தெரிவித்தார். ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்தில் மூன்றாவது ஏவுதளத்தை அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. மூன்றாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி ஐந்து கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படவுள்ள இந்த மூன்றாவது ஏவுதளத்தை நாற்பத்தெட்டு மாதங்களில் முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஜிஎஸ்எல்வி மட்டுமின்றி புதிய தலைமுறை ராக்கெட்டுகளை ஏவும் வசதி கொண்டதாக மூன்றாவது ஏவுதளம் அமையவுள்ளது. நிலவுக்கு மனிதனை அனுப்பும் ககன்யான் திட்டம் மற்றும் விண்வெளிக்கு மனிதனை அனுப்பும் திட்டம் உட்பட இந்தியாவின் எதிர்கால திட்டங்களுக்கு தேவையான உட்கட்டமைப்புகளை கொண்டதாக இந்த மூன்றாவது ஏவுதளம் அமைக்கப்படவுள்ளது. மூன்றாவது ஏவுதளம் பற்றிய தகவல்களை மத்திய தகவல் மற்றும் ஒளித்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.